இன்னைக்கு நம்ம டீ கடையில் வாங்கக்கூடிய Valaikai bajji ரொம்ப சூப்பராக எப்படி வீட்டில் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பஜ்ஜி நிறைய பேர் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்க. ஆனால் புஸ்ஸுன்னு எலும்பி வரல, டீ கடையில் வாங்குற பஜ்ஜி மாதிரி டேஸ்ட் கொடுக்கலன்னு நினைப்பீங்க. ஆனால் இன்னைக்கு நான் சொல்கிற அளவோட இந்த பஜ்ஜி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையான டேஸ்ட்டோட இருக்கும். கடையில் வாங்குற பஜ்ஜி மாதிரி நல்ல புஸ்ஸுன்னு எலும்பி வரும். ஃபர்ஸ்ட் இந்த Valaikai bajji செய்கிறதுக்காக ரெண்டு வாழைக்காய் அந்த மாதிரி நல்லா பெரிய வாழைக்காவாக வாங்கிக்கோங்க. இந்த வாழைக்காவோட முனியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடுமே இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பெரிய வாழைக்காய் கிடைக்கலன்னா எந்த சைஸ் வாழைக்காய் கிடைக்குதோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த வாழைக்காய் ரெண்டு முனையும் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மேல் தோலை இந்த மாதிரி கத்தினால நீங்கள் உரிச்சு எடுத்துக்கோங்க. இப்படி லேசாக உரிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், முழு தோலையும் நீங்கள் உரிச்சு எடுக்க வேண்டாம். இப்படி செய்யும்போது Valaikai bajji சாப்பிடும்போது உங்களுக்கு தோலோடு இருக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ இந்த வாழைக்காயை ரெண்டையுமே இந்த மாதிரி முனையை கட் பண்ணிட்டு தோலை நீக்கி எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் இந்த வாழைக்காய் பஜ்ஜிக்கு வாழைக்காயை எப்படி சீச்சு எடுத்துக்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போதுமே Valaikai bajji போடும்போது நீங்கள் வாழைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி தோலை நீக்கி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வாழைக்காய் உடனே உடனே கருத்து போக ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த வாழைக்காய் சீச்சு எடுத்துக்கிறதுக்காக வாழைக்காய் சீக்கிற கட்டையை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த மாதிரி கட்டை இல்லைன்னா நீங்கள் கத்தியை பயன்படுத்தி இந்த வாழைக்காயை நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வாழைக்காய் சீக்கிற கட்டையில் இந்த மாதிரி ஒரு வாழைக்காயை வச்சுட்டு இந்த மாதிரி சீச்சு எடுத்துக்கோங்க. எல்லா வாழைக்காவும் இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாழைக்காய் எந்த அளவுக்கு நல்லா மெல்லிசா விழுகுது பாருங்க. இந்த அளவுக்கு நீங்கள் மெல்லிசா சீச்சு எடுத்துக்கோங்க. இந்த வாழைக்காய் சீக்கிற கட்டையை நீங்கள் பயன்படுத்தி வாழைக்காய் சீச்சு எடுக்கும்போது உங்களுக்கு நல்லா மெல்லிசா கிடைக்குங்க. இப்போ கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க, இந்த வாழைக்காய் எந்த அளவுக்கு நல்லா மெல்லிசா இருக்குன்னு. ஆனால் நம்ம கத்தியை பயன்படுத்தி வாழைக்காய் சீக்கும் போது அந்த அளவுக்கு மெல்லிசா கிடைக்காது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாழைக்காயை லேசாக மெல்லிசாவே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கத்தியில் கட் பண்ண வாழைக்காயை காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா லேசாக இருக்குன்னு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு லேசாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கனமாக போயிடக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாகவே லேசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வாழைக்காய் பஜ்ஜிக்கான வாழைக்காயெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. கத்தியில் கட் பண்ண வாழைக்காயை எடுத்து காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா லேசாக கட் பண்ணி எடுத்தாச்சுன்னு. இதே மாதிரி நீங்கள் எல்லா வாழைக்காயும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வாழைக்காயை கட் பண்ணது நீங்கள் தண்ணியிலெல்லாம் போடக்கூடாது. இந்த வாழைக்காயை அப்படியே ஒரு தட்டில் எடுத்து வச்சிருங்க. இப்போ பஜ்ஜி மாவு எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்காக ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு பஜ்ஜி கலர் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பஜ்ஜிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு கையை வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் கலந்துக்கிறணும்.
இப்போ இந்த மாவெல்லாம் நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கையை வச்சு பிசைஞ்சு கொடுத்துருங்க. இந்த பஜ்ஜி மாவு நீங்கள் வீட்டில் தயார் பண்ணும்போது எப்போதுமே கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா அப்போ மாவு எக்ஸ்ட்ரா சேர்க்குற மாதிரி இருக்கும். அப்போ பஜ்ஜி வந்து உங்களுக்கு அவ்வளோ கரெக்டாக வராது. இப்போ பஜ்ஜி மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு. பிசைஞ்ச மாவை நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க, மாவு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு நீங்கள் பஜ்ஜி மாவை தயார் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வாழைக்காய் மேலே அந்த பஜ்ஜி மாவு நல்லா ஒட்டும். அப்போ தான் உங்களுக்கு வாழைக்காய் வெளியில் தெரியாமல் பஜ்ஜி போடும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இந்த பஜ்ஜி மாவு தயாராகிடுச்சு. இதுக்கப்புறம் வாழைக்காய் பஜ்ஜி எப்படி பொரிச்சு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்க வாழைக்காயிலேருந்து ஒன்று எடுத்து இந்த பஜ்ஜி மாவில் இந்த அளவுக்கு நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வாழைக்காய் மேலே எந்த அளவுக்கு மாவு ஒட்டி இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு மாவு கெட்டியா இருந்தால் தான் உங்களுக்கு பஜ்ஜி கடையில வாங்குற மாதிரி ரொம்ப சூப்பரா வரும். இப்போ பஜ்ஜி பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெய் நல்லா சூடாயிருக்கு. சூடான எண்ணெயில இந்த மாதிரி ஒவ்வொரு பஜ்ஜியா நீங்க சேர்த்துக்கோங்க. இந்த வாழைக்காயை நீங்க ஒவ்வொன்றும் மாவுல முக்கி எடுக்கும்போது ஓரத்துல மாவு வடியாத அளவுக்கு நீங்க அந்த பாத்திரத்துல நல்லா வடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கோங்க. வாழைக்காய் பஜ்ஜியை நீங்க ஒவ்வொன்றும் எண்ணெயில சேர்க்கும் போது உடனே உடனே நல்லா மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிடும். இந்த பஜ்ஜியை நீங்க பொரிச்சு எடுக்கும் போது ஸ்டவ்வை மீடியமா வச்சுட்டே பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, ரெண்டு பக்கமும் இந்த வாழைக்காய் பஜ்ஜி நல்லா செவந்து ரொம்பவே சூப்பரா வந்திருக்கு பாருங்க. நம்ம கடையில வாங்குற பஜ்ஜி மாதிரி நல்லா புசு புசுன்னு எவ்வளவு ஒரு அழகா வந்திருக்கு பாருங்க. கொஞ்சம் கூட இந்த பஜ்ஜியில எண்ணெய் குடிக்கல, அவ்வளோ ஒரு சாஃப்டா ரொம்பவே சூப்பரா வந்திருக்கு. கண்டிப்பா நான் சொன்ன அளவுகளோடு நீங்களும் இந்த வாழைக்காய் பஜ்ஜியை ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வீட்டில் ரெண்டு வாழைக்காய் இருந்தா உடனே இதே மாதிரி நீங்களும் வாழைக்காய் பஜ்ஜியை ட்ரை பண்ணி பாருங்க. கடையில வாங்குற பஜ்ஜி டேஸ்ட்ல அருமையா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.